இங்க ஒரு இடத்துல சின்ன குழந்தைங்களை புடிச்சிட்டு வந்து அவங்கள கொத்தடிமையாக்கி அவங்கள பொம்மை செய்ய வைக்கிறாங்க. இவங்க மட்டும் சொன்ன குவான்டிட்டிக்கு பொம்மை செய்யலைன்னா இவங்கள அடிச்சு ரொம்பவே டார்ச்சர் பண்றாங்க. ஒரு நாள் இந்த கம்பெனியோட ஓனர் வரான். இங்க எவ்வளவு பொம்மை செஞ்சிருக்காங்கன்ற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கப்போ ஒரு குழந்தை அவன் குடிக்கிறதுக்காக தண்ணி எடுத்துட்டு வருது. அந்த தண்ணி கொஞ்சம் அழுக்கா இருக்கா. இதை பார்த்து அந்த வார்டன் அதை போட்டு செம்மடி அடிக்கிறான். இதை பார்த்த மத்த குழந்தைங்களாம் வேக வேகமா பயந்து போய் வேலை செஞ்சுட்டு இருக்கு. அப்போ ஒரு பையன் இந்த பணக்காரனோட மப்ளரை வச்சு ஒரு சூட்டா தைச்சிடறான் ஒரு பொம்மைக்கு. இதுல கோவமான அவன் ஒரு கொம்பால அடிச்சு அந்த குழந்தையை கொன்னுடுறான். அந்த நேரம் மிராக்கிளா இந்த இடத்துல ஒரு இடி விழ இந்த குழந்தையோட சோல் அந்த பொம்மைக்குள்ள போயிடுது. அதுக்கப்புறம் அந்த நிஞ்சா பொம்மை கூட ஒரு குட்டி பையனை ஃப்ரெண்டு புடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பணக்காரன் வீட்டுக்கு போய் அந்த பணக்காரனை போட்டு தள்ளலான்னு பாக்குது. ஆனா இவனை சாவடிக்கிறதுல இந்த குட்டி பையனுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அதனால இந்த நிஞ்சா பொம்மையும் அதோட உடம்புக்குள்ள ட்ரக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த பணக்காரன் இந்த ஊரை விட்டு போற நேரம் அவனோட பேகுக்கு நேரா கிழிஞ்சு போய் விழ போதை பொருளை பார்த்தா போலீஸ்காரங்க அவனை அரெஸ்ட் பண்ணி வாழ்நாள் ஃபுல்லா ஜெயிலுக்குள்ள போட்டுறாங்க. கடைசியில இந்த குட்டி பையனுக்காக விட்டு கொடுத்து கொலைக்காரனை பக்காவா மாட்டி விட்டாச்சு.